أشهد أن لا إله إلا الله.
அடுத்தது இந்த ஹுஜராத்தில் 6ல இருந்து 8வது வசனங்கள் சொல்ல வர விஷயம் என்னென்னா, மெனஸ் வித் ஓன் அஃபேர்ஸ். நாங்கள் எங்களை நாங்கள் எப்படி வச்சுக்கொள்ளணும், நாங்கள் எப்படி இந்த உலகத்தில் சில விஷயங்களை மேனேஜ் பண்ணணும். யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இன் ஜாஅக்கும் ஃபாசிக், உங்களிடத்துல ஒரு மோசமான ஒரு ஆள் வாராரு, ஒரு தீமை செய்கிற ஒரு ஆள் வாராரு, பினபஇன், ஒரு மெசேஜை கொண்டு வந்து, ஃபதபையனு, அப்போ உங்களோட ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு சொன்னால் நீங்கள் அதை கொஞ்சம் வெரிஃபை பண்ணிக்கொள்ளுங்க, அவர் சொல்கிற விஷயம் சரியான. அப்படி இல்லாட்டி அன் துசீபு கௌமம் பி ஜஹாலத்தின் ஃபதுஸ்பிஹு அலா மா ஃபஅல்தும் நாதிமீன். அப்படி நீங்கள் செய்யலைன்னு சொன்னால் அந்த மெசேஜை வச்சு நீங்கள் இன்னொரு சமூகத்துக்கு நீங்கள் என்ன சரி தீமை ஒன்று செஞ்சிருவீங்க. அதுக்கு பிறகு நீங்கள் செஞ்ச அந்த விஷயத்துக்காக வேண்டி நீங்கள் வொரி பண்ணுவீங்க. Right right right. இதுக்கு முந்தின வசனங்கள் ஒரு லீடர்ஷிப்புக்கு நாங்கள் எப்படி கட்டுப்படணும், அந்த லீடர்ஷிப்பை நாங்கள் எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணணுன்ற மைனஸை பார்த்தோம். ரைட். இந்த வசனம் சொல்ல வார விஷயம், அதுக்கு பிறகு நாங்கள் எங்களை மாற்றிக்கொள்ளணும் தானே. அவங்ககிட்ட இந்த வார ஓர்டர்ஸ் இல்லாட்டி அவங்ககிட்ட இந்த வார தோட்ஸ் எல்லாம் நாங்கள் எடுத்த பிறகு நாங்கள் எங்களை மாற்றிக்கொள்ளாட்டி நாங்கள் அதை படிக்கிறதுல என்ன பிரயோசனம், இல்லாட்டி நாங்கள் அதுக்கு பின்னால் போகிறதுக்கு என்ன பிரயோசனம்? ரைட். உண்மையில் இந்த சம்பவம் என்னத்துக்குன்னு சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், முஸ்தலக் கோத்திரம், முஸ்தலக் ட்ரைபுக்கு ஒரு வலீத் பின் உக்பா என்ற சஹாபியை போய்த்து ஜக்காத்தை வாங்கிட்டு வாங்கன்னு அனுப்புகிறாங்க. அவங்க ஜக்காத்தை பே பண்ணிட்டாங்க. பட் இவருக்கு என்ன பிரச்சனையோ தெரியா, உண்மையிலே அவர் வந்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால், அவங்க வந்து இஸ்லாத்தை விட்டு கொஞ்சம் தூரமாகி போயிட்டாங்க. ரைட். அதோட ஒரு ஆர்மி குரூப் ஒன்று ரெடி பண்ணுறாங்க, ஒரு ஆர்மி ஒன்று ப்ரிப்பேர் பண்ணுறாங்க எங்களோட போராடுறது. ஒரு சஹாபி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே நம்பல. அப்போ ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள கூப்பிட்டு இப்படி ஒரு மெசேஜ் ஒன்று கிடைச்சிக்குது, நீங்கள் போய்த்து கொஞ்சம் பாருங்க. அப்படி பார்த்தா சில சஹாபாக்களோட நைட் டைமில் போகிறாங்க, அங்கே பாங்க செல்லுது, அவங்க தொழுகிறாங்க. ரைட், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. போகிறோம், விஷயம் விளங்குது. இந்த சஹாபி வந்து ஒரு பொய் ஒன்று சொல்லிக்கிறார். ஸோ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிராக்டிஸ் இல்லாட்டி அவங்களோட ஆக்ஷன் ஒரு மெசேஜை கேட்டோன்னு எப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் உடனே அதை வெரிஃபை பண்ணினாங்க. வெரிஃபை பண்ணலாட்டி ஒரு இஸ்லாமிய அரசு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கீழே இருக்கிறது ஒரு அரசு தானே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் பிரசிடென்ட், ரைட்? அப்போ அவங்க அடுத்தது என்ன செய்வாங்க? எங்களுக்கு ஒரு அரசுக்கு எதிராக போராடுறார்கள், என்ன செய்வோம்? நாங்கள் போருக்கு போய் தான் அவங்கள கொண்டு போட்டுருவோம். ஸோ எந்தவித ஆதாரமும் இல்லாமல் ஒரு நியூஸை நாங்கள் வெரிஃபை பண்ணாமல் இந்த சமூகத்தை கொண்டா ஒரு ஃபீல் பண்ண வேண்டியது யார்? இல்லாட்டி ஒரி பண்ண வேண்டியது யார்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே allah தாலாவுடைய தூதர் முதலாவது செஞ்ச விஷயம் அதை வெரிஃபை பண்ணினாங்க. உண்மையிலே ஒரு பாவி இல்லாட்டி ஒரு மோசம் செய்கிற ஒரு ஆள் பெரும்பாலும் அவர் போய் தான் செல்லுவார். எனவே இஸ்லாமிய உம்மத், இஸ்லாமிக் கம்யூனிட்டி இருக்கணும்னு சொன்னால் இந்த பொய் இல்லாட்டி இந்த சந்தேகம் முழு சமூகத்துக்கும் பரவக்கூடாது என்றதுல நாங்கள் மிச்சம் தெளிவாக இருக்கணும். இது நாங்கள் இன்றைக்கு டெய்லி லைஃப்லேயே பார்க்கலாம். ஒரு ஆள் ஒரு குரூப்பை பற்றி இல்லாட்டி ஒரு மனுஷரை பற்றி இல்லாட்டி இன்னொரு சமூகத்தை பற்றி ஒரு மெசேஜ் கொண்டு வந்தால் முதலாவது அவர் எங்களுக்கு நம்பிக்கைக்குரியவராக இருக்கலாம், நாங்கள் அதை வெரிஃபை பண்ணணும். இல்லாட்டி அதுக்கு எடுக்கிற ஆக்ஷனுக்கு நாங்கள் தான் பொறுப்பு. ரைட். அப்போ உண்மையிலே இஸ்லாமிய சமூகத்தில் ஒரு மெசேஜ் கொண்டு வாரால் இல்லாட்டி ஒரு மனிதர் எப்பயுமே ட்ரஸ்ட் வர்த்தி, அவர் நம்பிக்கையான ஒரு ஆள் தான், அதில் டவுட்டே இல்லை. ஆனால் ஒரு பாவி இல்லாட்டி ஒரு ஈவில் டூவர், ஒரு தீமை செய்கிற ஒரு ஆள், அவரோட மெசேஜ் எப்பயும் வெரிஃபை பண்ணப்பட வேண்டும். அதை நாங்கள் தான் விளங்கிக் கொள்ளணும். அட் the same time நாங்கள் ஒரு காலமும் ஆக்ஷன் எடுக்கிறதுல நாங்கள் ரஷ் பண்ணலாம், அவசரப்படலாம். அப்படி அவசரப்பட்டோம்னு சொன்னால் நாங்கள் இந்த வசனத்தோட விளக்கத்தை பார்த்தோம், அப்படியான மோசமான ஒரு நிலைக்கு தான் நாங்கள் போவோம். அதே மாதிரி நாங்கள் அப்படி அவசரமாக எடுக்கிற, நாங்கள் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த ஆக்ஷன் வந்து நிச்சயமாக இஸ்லாத்தோட கைட்லைன்ஸு கீழே வராது, மிச்சம் மோசமாக தான் இருக்கும்.
أشهد أن لا إله إلا الله.